இல்லாம எங்களால் அரசியல் கட்சி மக்கள் பல்சை பிடிச்சி தெரிஞ்சு போறீங்களா பரவாயில்ல. எத்தனை தலைவர்கள் இருக்கீங்க அந்த மாதிரி தமிழ்நாட்டில்? எத்தனை கட்சி இருக்கு?
சீமான் அவர்கள் கேட்கிற கேள்வி கூட அங்க இருக்க பீகார்ல இருக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோருக்கு தமிழ்நாட்டுல இருக்க என்ன சூழல் தெரியும், அவரை நம்புறாரு விஜய் அவர்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
இல்ல, அவர் கேட்கிற கேள்வி நியாயமான கேள்விதான். அதனாலதான் நான் முதலே சொன்னேன், அந்த ஆதவ் அர்ஜுனா அங்க போனதை தொடர்ந்து தான் அவர் வந்து இந்த இடத்துல பிரசாந்த் கிஷோரை கூட்டிட்டு வர்றதை நம்மளால பார்க்க முடியும்.
இல்ல, இப்போ மாவட்ட செயலாளர்கள் இப்போ நியமிக்கிறாங்க.
விஜயை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சில பேர் சொல்லுவாங்க அவருக்கு வந்து அன்டெஸ்டட் ஆள், அவருக்கு ஓட்டே கிடையாது. அப்ப வந்து ஒரு ஓட்டே கிடையாதுன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க? மொத்தம் ஒரு 31% தான் இந்த ரெண்டு பெருங்கட்சிகள்கிட்ட இருக்கு. மீதி 69% வாக்கு மற்ற கட்சிகள்கிட்ட இருக்கு. விஜய் அவர்கள் வந்து அதிமுக கூட போய் சேர்ந்தா யாருக்கு லாபம்? அதிமுகவுக்கு லாபம், எடப்பாடிக்கு லாபம். இப்போ
தனித்து நின்று வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து நாங்கள் தனித்து தான் நிற்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வாக்கு சதவீதமா உயர்ந்தே தவிர அது ஒட்டுமொத்தமா வெற்றி வாய்ப்பு ஏற்படுத்த அளவுக்கு எம்எல்ஏக்கள் ஆகிற அளவுக்கு வரல. இப்போ
சீமானுக்கும் எதிரிகள் வந்து இது வரைக்கும் ஆண்டவங்க ஆண்டுட்டு இருக்கீங்க, விஜய்க்கும் ஆண்டவங்க ஆண்டுட்டு இருக்கீங்க போது ஏதாவது ஒரு மையப்புள்ளியில சீமானும் விஜயகரும் இணையறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு, இணையலாம். அதோட மட்டும் இல்லாம இன்னைக்கு அப்ப வெறும் 3 வருஷத்துக்கு துணை முதல்வராக இருக்கிறதுக்காக மட்டும்தான் விஜய் 50 வருஷத்துல இவ்வளவு பெரிய மார்க்கெட் வேல்யூ இருக்கும்போது அதெல்லாம் தியாகம் பண்ணி இந்த 3 வருஷ அரசியலுக்காக தான் வராருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆனா தனி
அவருக்கு வந்து ஷார்ட் டேர்ம்ல 3 வருஷம் துணை முதல்வராக இருக்கிறது, அமைச்சரவையில் இருக்கிறது முக்கியமா, இல்ல இன்னும் ஒரு தேர்தலோ 2 தேர்தலோ தமிழ்நாட்டை ஆளுங்கட்சியா வர்றது முக்கியமா?
Yellow bench tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சுந்தர்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள், அவர் தொடர்பான சர்ச்சைகள் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இப்போ ஒய் பாதுகாப்பு கொடுத்ததும் சர்ச்சை தான் போயிட்டு இருக்கு. இந்த மாத இறுதியில வந்து பொதுக்குழு செயற்குழு நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பிரசாந்த் கிஷோர் சந்தித்த பிறகு இந்த பொதுக்குழு செயற்குழு நடக்குது. விஜய் அவர்கள் மிகப்பெரிய அளவுல பிளான் பண்றாங்கன்னு சொல்றாங்க. என்ன நடக்குது சார் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும்? சரியான திசையை நோக்கி பயணிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
விஜய் அவர்களுடைய அந்த ஒரு பிம்பம், அவருடைய இமேஜ் ரொம்ப ஜாஸ்தி. அதுதான் வந்து இது காமிக்குது. அந்த கட்சியில் எது நடந்தாலும் உடனே அது வந்து செய்தியாக வருது. அந்த வகையில் இன்றைக்கி வைப்ப பாதுகாப்பு கொடுத்ததும் அதுவும் வந்து பேசப்படும் பொருளாக எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலையும் நேற்று அதுதான் விவாத பொருளாகவே இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அது அடுத்தது இப்போது பிரசாந்த் கிஷோர் வந்தாருன்றாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி மற்ற கட்சிகளை விட விஜய்க்கு வந்து இந்த மாதிரி வியூக வகுப்பாளர்கள் தேவைப்படுறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இன்றைக்கி திமுக எத்தனை வருஷ கட்சி?
75 ஆண்டுகள் ஆயிடுச்சு.
அதிமுக எத்தனை வருஷ கட்சி?
அதுவும் கிட்டத்தட்ட 60 மேலே.
பாரதிய ஜனதா இந்தியாவே ஆளக்கூடிய கட்சி, மாநிலத்தை ஆண்டுட்டு இருக்கக்கூடிய கட்சி, ஆண்டுட்டு இருக்கக்கூடிய கட்சி.
அது நீண்ட காலமாக இருக்கக்கூடிய கட்சி,
இவங்களுக்கே தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் இல்லையா? அப்போ இவங்களுக்கே தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் தேவைப்படும் போது விஜய் அதை வச்சாருன்னா மட்டும் என்ன தவறு இருக்குது அதில்? மற்றவங்க எல்லாருமே நீங்கள் சொன்ன மாதிரி 75 வருஷமாக அரசியல் பார்த்துட்டு இருக்கிறீங்க, 53 வருஷமாக அரசியல் பார்த்துட்டு இருக்கிறவங்க, இந்தியாவே அதிகமான மாநிலத்தில் ஆளக்கூடிய அந்த கட்சி இவங்களுக்கே தேவைப்படும் போது கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம்தான் ஆச்சு. தேர்தலுக்கு வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் போன தேர்தல் முடிஞ்சதுலேருந்து அடுத்த 5 வருஷம் கழித்து வரக்கூடிய தேர்தலுக்கு ஏற்கனவே மற்ற கட்சிகள்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் விஜய் அரசியல் ஆரம்பித்து ஒரு வருஷம் தான் இருக்குது. இந்த ஒரு வருஷத்தில் வந்து அவங்க கட்சி கட்டமைப்பே இன்னும் பதவி போட்டு முடியல. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவருக்கு தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் தேவைப்படுறது வந்து அவருடைய கட்டாயம். இன்னொன்று, அந்த காலத்துலலாம் அரசியல் தலைவர்களுக்கு வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் யாரும் தேவைப்படலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க தரையில் இறங்கி மக்களோட மக்களாக, தொண்டர்களோட தொண்டலாக, நிர்வாகிகளோட நிர்வாகிகளாக போய் மக்களை சந்தித்து மக்கள் அரசியலை வந்து எல்லாருமே பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் அவங்களுக்குன்னு தனியாக வந்து ஒரு ஆட்கள் தேவையில்லை. ஏன்னா அவங்க மக்களினுடைய நாடி துடிப்பை புரிஞ்சிருந்தாங்க. பட் இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த கட்சியாகவும் எடுத்துக்கங்க, மக்களுடைய நாடி துடிப்பை அப்படியே பிடிச்சி பார்த்த ஆட்கள் எந்த தலைவர் இருக்காங்க? எந்த அரசியல் கட்சியிலையும் எந்த தலைவருமே இல்லை இப்போ இந்த காலகட்டத்தில். அது இல்லாமல் டெக்னாலஜியும் வளர்ந்துருச்சு. அப்போ இந்த மாதிரி டெக்னாலஜிக்கல் டூலுனுடைய யூஸு, இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்னென்னலாம் கிடைக்குமோ அதை பூரா அவங்க பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறதுல தப்பு கிடையாது. இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் உள்ளார வரும்போது இவர் 2021 யாருக்காக வேலை பார்த்தாரு?
திமுக கட்சி தான்.
அப்போது திமுக ஒரு வேலை பார்த்துருக்காங்கன்னா அந்த திமுக கட்சி அத்தனை வருஷம் சேமித்த அத்தனை டாக்குமெண்ட்டு, டேட்டா, என்னென்ன புள்ளி விவரங்கள் இருக்கோ, என்னென்ன தகவல்கள் இருக்கோ அத்தனையும் பிரசாந்த் கிஷோர்கிட்ட கொடுத்துருப்பாங்க.
கண்டிப்பாக.
அப்போது இன்னைக்கு அந்த பிரசாந்த் கிஷோரை வந்து விஜய் வந்து அவர் ஹையர் பண்ணுறாருன்னா கண்டிப்பாக அந்த டேட்டா பூரா விஜய்க்கு கிடைக்கும், விஜய்க்கு அதிலிருந்து இன்புட்ஸ் கிடைக்கும். இல்லை விஜயே இன்னைக்கு கட்சி ஆரம்பித்து இன்னைக்கு திமுக இந்த காலத்து வரைக்கும் சேமித்த டேட்டாவை பூரா விஜய் கட்சிகள் அவர்கள் வந்து அவங்களா வந்து கொண்டு வரணும்னா எத்தனை வருஷம் ஆகிறது? அப்போ இன்னைக்கு வியூக வகுப்பாளர்கள் அமைக்கிறது கட்டாய தேவையா இருக்கு. இது நான் தான் சொல்றேன், இன்னைக்கு இல்லாம எங்களால் அரசியல் கட்சி மக்கள் பல்சை பிடிச்சி தெரிஞ்சு போறீங்களா பரவாயில்ல. எத்தனை தலைவர்கள் இருக்கீங்க அந்த மாதிரி தமிழ்நாட்டில், எத்தனை கட்சி இருக்கு? அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கே அரசியலுக்கு இந்த மாதிரி வியூக வகுப்பாளர்கள் இருக்கும்போது பிரசாந்த் கிஷோரை ஒரு விஜய் போய் சந்திக்கிறாரு, இல்லை அவருக்காக வேலை பார்க்க சொல்றாருன்னா இதுல எந்த தப்பு இருக்கிற மாதிரி தெரியல.
இல்லை வெறும் தேர்தலை மட்டுமே இலக்கா வச்சு வராருங்கும் போது அது விமர்சனத்துக்குள்ளாகும் தானே சார். இப்போ நீங்கள் ஒருக்கு வந்து வெற்றி, தேர்தல் வெற்றி மட்டும்தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு. மக்களை நம்பலை, அந்த வியூக வகுப்பாளர் மட்டும் நம்புறேன் அப்படின்னா இப்போ ஆரோக்கியசாமியா இருக்கட்டும், அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்தாங்க, அதன் பிறகு வந்து பிரசாந்த் கிஷோர்ட்ட போறாங்க. இப்போ இங்க இருக்க சீமான் அவர்கள் கேட்கிற கேள்வி கூட அங்க இருக்க பீகார்ல இருக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோருக்கு தமிழ்நாட்டில் இருக்க என்ன சூழல் தெரியும், அவரை நம்புறாரு விஜய் அவர்கள் அப்படிங்கிற விமர்சனம் வைக்கிறாங்க.
இல்லை, அவர் கேட்குற கேள்வி நியாயமான கேள்வி தான். அதனால தான் நான் முதலே சொன்னேன், இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லா முக்கு மூலையிலையும் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எத்தனை அரசியல் தலைவர்களுக்கு தெரியும்னு கேட்குறேன். நீங்கள் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி வைக்கிறது இல்லையா, எதிர்கட்சியாக இருக்கிறவங்க இந்த மாதிரி ஆட்களை வைக்கிறது இல்லையா? அப்போ அவங்களுக்கெல்லாம் 75 வருஷம் திமுகவுக்கு ஒன்றுமே தெரியாதா கலவர நிலவரம்? இல்லை 53 வருஷம் ஆண்டு காலம் இருக்கக்கூடிய அண்ணா திமுகவுக்கு எதுவுமே தெரியாதா ஆட்களை வைக்கிறதுக்கு? இந்த மாதிரி ஆட்களை வைக்கிறதுக்கு பல மாநிலங்களையும் ஒட்டுமொத்த இந்தியாவுமே ஆளக்கூடிய பாரதிய ஜனதாக்கு எதுவுமே தெரியாதா? வியூக வகுப்பாளர் அவங்க ஏன் வைக்கிறாங்க? அப்போ இது என்னன்னா, நான் அதான் முதலே சொன்னேன், இன்னைக்கு விஜய் வந்து ஒரு மாத குழந்தை தான் அரசியல்ல. அப்போ மற்றவங்களுக்கு இந்த மாதிரி ஆட்கள் இந்த மாதிரி தேவைப்படும் போது விஜய் அவர்களுக்கு இன்னைக்கு கட்டாயமா தேவைப்படுறதா தான் நான் பார்க்குறேன். என்னன்னா, இன்னைக்கு விஜய் கூட இருக்கக்கூடிய ஒரு ஏற்கனவே அரசியல்ல, தமிழக அரசியல்ல பன்னெடுங்காலமா இருந்து பழந்தின்னு கொட்டப்பட்ட ஆட்கள் ஒரு 4 பேருக்கு பேரை சொல்லுங்க. அப்போ அவங்களுக்கு அதனுடைய இது வந்து ஒரு பலகீனம். அந்த பலகீனத்தை விஜய் புரிஞ்சுக்கிறாருன்னு நான் பார்க்குறேன். அப்போ விஜய் கிட்ட வந்து இன்னைக்கு மாஸ் இருக்கு. ஆனா அந்த மாசை வந்து எப்படி வந்து ஓட்டா கன்வெர்ட் பண்ணி எலெக்ஷனை ஜெயிக்கணுங்கிற அந்த வெற்றி வாய்ப்பை கிட்ட கொண்டு போகக்கூடிய ஆட்கள், அரசியல் அனுபவம் உள்ள ஆட்கள் அவர்கிட்ட இல்லைங்கிறத அவர் சரியா புரிஞ்சுக்கிறாரு. அதனாலதான் வந்து ஆரம்பத்திலே ஜான் ஆரோக்கியசாமி உள்ளார வராரு. அடுத்தது இப்போ வந்து ஆதவ அர்ஜுனாவும் போறாரு. அந்த ஆதவ அர்ஜுனா அங்க போனதை தொடர்ந்து தான் அவர் வந்து இந்த இடத்துல பிரசாந்த் கிஷோரை கூட்டிட்டு வர்றதை நம்மளால பார்க்க முடியும்.
இல்ல, இப்போ மாவட்ட செயலாளர்கள் இப்போ நியமிக்கிறாங்க. அங்கங்க மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள், அவர்களை நம்பி அவர்களை வந்து அரசியல் படுத்தி தானே ஒரு தேர்தலை சந்திக்க முடியும். அவர்களெல்லாம் நம்பாம அவர்களை அரசியல் படுத்தாம நேரடியா ஒரு தேர்தல் வியூகம் மட்டும் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவங்கள நம்பாமன்னு இல்லை, அந்த இடத்துல மட்டும்தான் நான் மாறுபடுறேன். இருக்கக்கூடிய அப்ப திமுக வந்து பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்தாங்கன்னா திமுகவுடைய நிர்வாகிகளை யாரையுமே நம்பாம பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்தாங்களா? அண்ணா திமுக யாரையுமே அவங்க கட்சியை நம்பாம பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்தாங்களா? அப்படி இல்லை. நிர்வாகிகளுக்கு இன்னும் வந்து எந்த விடத்துல எப்படி வந்து எந்த பிரச்சனையை மையப்படுத்தி வேலை பார்க்க வைக்கணுங்கிற அந்த டைரக்ஷன் கொடுக்கறது தான் இந்த ஸ்ட்ராட்டஜிஸ். அப்போ இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டினுடைய வேலை என்னன்னா, இப்போ பீகார்ல இருக்காருன்னா அவருக்கு தமிழ்நாட்டில் பிரச்சனை தெரியாம இல்லாம இருக்காது. ஏன்னா அவர் போய் எல்லா இடத்துக்கும் போக போறதில்ல. அவங்க டீமை செட் பண்ணுவாங்க. அவங்க ஒவ்வொரு இடத்துலையும் எப்படி வந்து போய் பல சர்வேக்கள் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் என்ன பிரச்சனை இருக்குது, ஒவ்வொரு மண்டலத்திலையும் என்ன பிரச்சனை இருக்குது, டேட்டாவை பூரா கலெக்ட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் இருக்கக்கூடிய வாக்காளர்களை நீல வாக்குலையும் ஹரிசாண்டல் வாக்குலையும் செங்குத்தா பிரிப்பாங்க. இது அந்த கம்ப்ளீட் டெமோகிராஃபிஸை வந்து கம்ப்ளீட்டாக செக்மெண்டேஷன் பண்ணுவாங்க. இதில் நம்ம மார்க்கெட்டிங்கில் வந்து எஸ்டிபின்னு சொல்லுவோம், செக்மெண்டிங், டார்கெட்டிங், பொசிஷனிங். அப்போ அந்த வாக்காளர்களை வந்து செக்மெண்ட் பண்ணுவாங்க. எந்தெந்த இடத்துல இளைஞர்கள் எவ்வளோ இருக்காங்க, வயசானவங்க எவ்வளோ இருக்காங்க, கட்சிக்காரங்க எவ்வளோ இருக்காங்க, இந்த மாதிரி பல பெராமீட்டர்ஸில் செக்மெண்ட் பண்ணுவாங்க. அப்போ அந்த மாதிரி செக்மெண்ட் இருக்கிற எல்லாருமே உங்களுடைய வாக்காளர்களாக இருக்க மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரி செக்மெண்ட் பண்ணதில் உங்களுடைய வாக்காளர்கள், உங்களுடைய டார்கெட் ஓட்டர்ஸ் யாருங்கிறத அந்த டார்கெட் செக்மெண்ட்டை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க.
அந்த டார்கெட் செக்மெண்ட் ஐடென்டிஃபை பண்ணதுக்கப்புறம் பொசிஷனிங். அப்போ இந்த நம்மளுடைய கட்சியை விஜயை எப்படி அங்கே பொசிஷனிங் பண்றது, எந்த பிரச்சனையை மையப்படுத்தி அங்கே பொசிஷனிங் பண்றது, எந்த கட்சியை மையப்படுத்தி எதிர்த்து, அப்போ இந்த மாதிரி எலெக்ஷனுடைய கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜி வந்து அவங்க டிஃபைன் பண்ணுவாங்க. பிரசாந்த் கிஷோரை 234 தொகுதிக்கும் போக போறது இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க பல்லாயிரக்கணக்கான பீப்புளை வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் அவங்க சர்வே பண்றதுக்கு ஏற்கனவே எடுத்த பல சர்வேக்கள் இருக்கும், பல டாக்குமெண்டேஷன்ஸ் இருக்கும். இப்போ மறுபடியும் ரெஃப்ரெஷ்டாக எடுப்பாங்க. அப்போ இப்போ இருக்கக்கூடிய பல்ஸ் என்ன, அப்போ இந்த மாதிரி ஒட்டு மொத்தமாக எல்லா தொகுதி பகுதிக்கெல்லாம் நீங்கள் கலெக்ட் பண்ணும்போது அப்போ அவங்களுக்கு தெரியும், ஓ தமிழ்நாட்டில் இந்த பிரச்சனை பிரதானமாக இருக்கு. இப்போ எல்லாருமே மேம்போக்கா பேசுவோம், ஆனால் எது வந்து கரெக்டானதுங்கிறது வந்து நம்ம சர்வே எடுக்கும்போது தெரியும். அப்போ இந்த மையப்புள்ளியை வச்சு போகணும். அப்போ இது வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு இதை பேசுங்க. இப்போ நீங்க வந்து ஒரு அம்பத்தூர் தொகுதிக்கு போறீங்களா, இல்லை ஆவடிக்கு போறீங்களா, இல்லை ஈரோடு கிழக்கு போறீங்களா, மேற்கு போறீங்களா, அந்தந்த தொகுதியில எதை எதை பேசணும். அப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த பொசிஷனிங் கிடைக்கும். அப்போ ஒட்டுமொத்த இந்திய தமிழ்நாட்டுக்கான பிரச்சனைகள் என்ன, ஒவ்வொரு சட்டமன்றத்துக்கு உண்டான பிரச்சனை என்ன, அந்த சட்டமன்றத்துக்குள்ளாரையும் ஒவ்வொரு தாலுகாக்கு உள்ளார பிரச்சனை என்னங்கிறத ஃபுல்லா வந்து அவங்க டைசெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த நிர்வாகிகளுக்கு எதை போய் பேசணும், எப்படி டைரக்ஷன் கொடுக்கறது தான் ஸ்ட்ராட்டஜிஸ். எக்ஸிக்யூட் பண்றது உங்க கட்சி நிர்வாகிகள் தான் பண்ணணும். அதை அவங்க எக்ஸிக்யூட் பண்ண போறது இல்லை, ஸ்ட்ராட்டஜிஸ் மட்டும் கொடுப்பாங்க. அதை எக்ஸிக்யூட் பண்றது உங்களுடைய கட்சியினுடைய நிர்வாகிகள் தான். அப்போ இது வந்து அந்த கட்சிகளுடைய நிர்வாகிகள் அவங்களுடைய திறன், திறமை பிளஸ் இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் உள்ள வரும்போது என்ன ஆகும்னா மற்ற கட்சிகள் நீங்க, ஏன்னா இன்னைக்கு விஜய் உள்ளர வர்றது வந்து சாதாரண ஆட்களை எதிர்த்து போராட போறது இல்லை. 75 வருஷம் திமுகவும் 53 வருஷம் அண்ணா திமுகவையும் அப்படி அவங்களை எதிர்த்து போராடும் போது அவருக்கு வந்து தங்கிட்ட எந்த குறைகள் இருக்கோ, எதெல்லாம் பற்றாக்குறையா இருக்கோ, அந்த பற்றாக்குறையெல்லாம் அவர் தன்னுடைய பலகீனத்தை அடுத்தவங்களுடைய பலத்தால தான் அதை சரி பண்ணிக்க முடியும். அதை வந்து சாதுரியமா அவர் செயல்படுறாருன்னு தான் நான் பார்க்கிறேன்.
இப்போ 2 நாள் சந்திப்புல வந்து அதன் பிறகு ஒரு 15லேருந்து ஒரு 20% வாக்குகள் இருக்கு அப்படின்ட்டு செய்திகள் வெளியானுச்சு. இதுதான் பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்துச்சு. அந்த அளவுக்கு விஜய் அவர்களுக்கு வாக்கு சதவீதம் இருக்கா? ஏன்னா தொடர்ந்து வந்து அரசியல் விமர்சகர்கள் வந்து 4% இருக்கு, அதை தாண்டாது அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள் இருக்கும்போது இவர் 15லேருந்து 20 இருக்குன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்றாங்க. இது குறித்து உங்களுடைய கருத்து.
இது நான் பல நேர்காணல்களை சொல்லியிருக்கேன். விஜயை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சில பேர் சொல்லுவாங்க அவருக்கு வந்து அன்டெஸ்டட் ஆள், அவருக்கு ஓட்டே கிடையாது. அப்போ வந்து ஒரு ஓட்டே கிடையாதுன்னு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? அப்போ இன்னைக்கு விஜய்க்கு வந்து இன்னைக்கு நம்ம விஜய் நற்பணி மன்றம்னு ஆரம்பித்து அவங்க எத்தனை வருஷமாக அவங்க வந்து பப்ளிக் சர்வீஸில் இருக்காங்க. அதோட எல்லாத்துக்கும் மேலே அவங்க வந்து ஸ்பெஷலாக சொல்கிறது என்னன்னா, அவங்களுடைய செயலியை லான்ச் பண்ணி அந்த ஆப்பில் ஓட்டர் ஐடி இருக்கிறவங்க அந்த ஓட்டர் ஐடென்டிஃபிகேஷன் நம்பரோட தான் போய் அவங்க பதிவு பண்ணணும். எல்லா கட்சியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா மாமா மச்சான் பேரெல்லாம் கொடுத்து பதிவு பண்ணுற அளவுக்கு இல்லை அங்கே. அப்போ இதை வந்து நீங்கள் அதில் போய் நீங்கள் மெம்பர் ஆகணும்னா கூட அதுக்கு ஒரு மெனக்கடணும். நீங்கள் அந்த ஆப்புக்குள்ளார போய் அதை ஓப்பன் பண்ணி உங்கள் ஓட்டர் ஐடி எடுத்து அந்த நம்பரை வச்சு தான் நீங்கள் இன்புட் பண்ணணும். இப்போ நீங்கள் மற்ற கிராமத்தில் இப்போல்லாம் போனீங்கன்னா நீங்கள் எந்த கட்சியும் சாராதவராக இருப்பீங்க. ஆனால் நீங்கள் உங்கள் ஊரில் போய் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியிலையும் நீங்கள் மெம்பராக இருப்பீங்க.
என்னன்னா உங்களுக்கு உண்டான ஃப்ரெண்ட்ஸோ உங்களுக்கு உண்டான சொந்தக்காரங்களோ யாரோ ஒருத்தர் 5 ரூபாயோ 10 ரூபாயோ கட்டி, ஏன்னா ஒவ்வொரு கட்சி நிர்வாகிகளுக்கும் மெம்பர்ஷிப் சேர்த்தணுங்கிறது இருக்கு, ஆள் சேர்க்கணுங்கிற ஒரு கட்டாயம் இருக்கும்.
ஆள் சேர்க்கணும் அப்படிங்கிறது
அப்போ என்ன பண்ணுவார் சுந்தரவேலு, இன்னைக்கு எல்லா கட்சியிலும் எங்கள் மெம்பராக இருப்பார், ஆனால் நீங்கள் ஒரு கட்சி சாராதாலாம் இருப்பீங்க. இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர்த்துக்கு பல கட்சிக்கு வந்து எங்ககிட்ட 2 கோடி மெம்பர்கள் இருக்காங்க, 2.5 கோடி மெம்பர்கள் இருக்காங்கிறது இதுதான். ஆனால் இங்கே விஜய் கிட்ட என்ன ஒரு வித்தியாசப்படுத்துறாங்கன்னா, ஓட்டர் ஐடியை வச்சு இப்போ நீங்கள் தான் உங்கள் ஓட்டர் ஐடி நம்பர் உங்களுக்கு தான் தெரியும். அப்போ நீங்கள் போய் அதில் பதிவு பண்ணுறீங்கன்னா ஒன்று நீங்கள் மெனக்கடணும், உங்களுடைய நம்பரை வச்சு தான் நீங்கள் போகும்போது அந்த எண்ணிக்கை அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா சற்றேறக்குறைய 1 கோடியை நெருங்கிருச்சுன்றாங்க. நீங்கள் ஒட்டு மொத்தமாக இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து 6 கோடி 26 லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. நம்ம வாக்கு சதவீதங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 70 to 75. Okay, இன்றைக்கி புது பிளேயர் விஜயும் உள்ளார வரனால வாக்கு சதவீதம் 80% இன்க்ரீஸ் ஆகுதுன்னு கூட வச்சுக்கோங்க. அப்போது 6.25 கோடி வாக்காளருக்கு 80%னா 5 கோடி. அப்போ 5 கோடி வாக்காளர்களில் நீங்கள் 10% எடுக்கணும்னா எவ்வளோ? வெறும் 50 லட்சம் ஓட்டு இருந்தால் போதும். இப்போ நான் சொன்ன விஜய் கட்சியில் வந்து சற்று ஏறக்குறைய 1 கோடி பேர் மெம்பர் ஆகிட்டாங்க. இதில் பாதிக்கு பாதி தான் ஓட்டு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இவ்வளோ மெனக்கட்டி எல்லாமே பண்ணி அதில் 50% தான் ஓட்டு உள்ளதுன்னா எவ்வளோ ஆச்சு? 50 லட்சம். 10% இதுலேயே வந்துருதா?
கன்ஃபார்ம்.
அடுத்தது இப்போ இன்னைக்கு நம்ம கிரிக்கெட் மேட்ச் பார்த்துருப்போம், 2020 ஃபர்ஸ்ட் 10 ஓவர் 15 ஓவரில் முக்கியம் இல்லை, அந்த கடைசி 5 ஓவர் எப்படி அடிக்கிறாங்க எப்படி விளையாடுறாங்கிறத வச்சு தான் மேட்ச் டிசைட் ஆகும். அந்த மாதிரி இந்த 5 வருஷத்துல போன தேர்தலுக்கு இந்த தேர்தலுக்கு உண்டான 5 வருஷத்துல 4 வருஷம் இன்னைக்கு முடிய போகுது. அப்போ இந்த கடைசி இருக்கக்கூடிய அந்த 5 ஓவர் மாதிரி இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. அப்போ இந்த ஒரு வருஷத்துல ஏன்னா மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் நெருங்கும் போது அந்த கடைசி ஒரு 3 மாசம் 4 மாசம் என்ன மாற்றங்கள் வருதோ அதுதான் அந்த ஓட்டை மாத்துறது. அப்போ விஜய்க்கு வந்து இந்த கடந்த இந்த அடுத்த இந்த ஒரு வருஷம் இந்த ஷூட்டிங்கை முடிச்சுட்டு மார்ச்ல இருந்து வரப்போறாருன்றாங்க. அப்போ இந்த ஒரு வருஷம் அவருடைய நடவடிக்கை எப்படி இருக்க போகுது, களப்பணியாற்றுறது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வச்சு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5% கூடுதுன்னு வச்சிங்கன்னா கூட ஒரு 75 லட்சம் வாக்கு. ஸோ அப்போ என்னுடைய அசஸ்மெண்ட்டே வந்து 15% வாக்கு, 10 to 15ங்கிறது சர்வசாதாரணமாக இருக்கும். இல்லை அவர் வந்து அன்டெஸ்டடு. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு கர்ப்பிணி இருக்காங்க, அவங்களுக்கு வந்து அவங்க மாசமா இருக்க, அவங்க குழந்தை பிறக்க போறதுங்கிறது உறுதி தானே. குழந்தை பிறந்தாதான் நாங்கள் ஒத்துக்குவோம்னு சொன்னோம்னா இது வந்து ஒரு விதண்டாவாதம் தானே. அப்போ வந்து அவங்க வந்து டெலிவரி பண்ண மாட்டாங்களா, ஒரு பேபி வராதா? அப்போ இதெல்லாம் தான் நம்ம பார்க்கணும். நான் வந்து இல்லை அவர் எலெக்ஷன்லேயே நிற்கல, அதனால வந்து அவருக்கு 0% அது ஓகே, நீங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் சொல்றீங்கன்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். அப்போ நம்மளுடைய அனலைசிஸ்க்கு சிம்பிளான ஒரு அனலைசிஸ் போடும்போதே இப்போ நான் சொன்ன பிரகாரம் ஒரு 10 to 15% வாக்கு விஜய்க்கு வந்து கிடைக்கக்கூடியதுக்கு அபரிமிதமான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு மேலே வந்து இன்னும் எந்த அளவுக்கு வாக்கு அவர் கூட்ட போறாருங்கிறது அவருடைய கள அரசியலை பொறுத்து தான் இருக்கு.
விஜய் பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் பொறுத்த வரைக்குமே வந்து கூட்டணிங்கிறது தொடர்ந்து பேசப்பட்ட நிலையிலே இருக்கு. அவர் தொடக்கத்திலே வந்து கூட்டணிங்கிற பத்தியும் பேசியிருக்காரு. இப்போ அதிமுக கூட்டணி போக போறாங்கன்னு சர்ச்சை வரும்போது இல்ல அறிக்கை கொடுத்து நாங்கள் அதிமுக கூட்டணி போகல அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகம்னு சொன்னாங்க. ஆனா ஐயநாதன் அவர்கள் விஜயை சந்திக்கும் போது வந்து அதிமுக கூட்டணி நோக்கி தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதிமுக தவெக கூட்டணி அந்த சர்ச்சை குறித்து உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
இது ஐயநாதன் அவர் வந்து பர்சனலாக விஜய் கூட பேசினதை பொது வெளியில் வைக்கிறது வந்து ஏற்புடையது இல்லை. ஏன்னா அவர் இப்போ என்னையவே விஜய் கூப்பிட்டு பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்க, நம்ம போய் விஜய் இந்த மாதிரி சொன்னாருன்னு வெளியே சொன்னோம்னா அது வந்து நம்பிக்கைக்கு இல்லாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறத வந்து அவர் தவிர்த்திருக்கலாம். அந்த வார்த்தையை வந்து அவர் தவிர்த்திருக்கலாம். அவருடைய கருத்தாக சொல்லலாம், இவங்க பேசியிருக்காங்கங்கிறது இல்லை. அப்படியே இருந்தாலும் இன்னைக்கு எல்லா கட்சியுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கூட்டல் கழித்தல் கணக்கு போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க எப்பயுமே. இப்போ வந்து எந்த கட்சியுமே இது போடாமல் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இப்போ திமுக இந்த கணக்கை போடாதா, அண்ணா திமுக போடாதா, பாரதிய ஜனதா போடாதா? அப்போ விஜயும் ஏதோ ஒரு கூட்டல் கழித்தல் கணக்கு தானே தேர்தலுங்கிறதே. அப்போ ஏதோ ஒரு இடத்துல ஒரு கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் என்னுடைய பார்வையில் இன்னைக்கு எடப்பாடி கூட போய் விஜய் சேர்றாரு அப்படின்னா விஜய்க்கு ஒரு துணை முதலமைச்சர் பதவியே கிடைக்கும், நல்ல இலாக்கா மந்திரி சபையும் கிடைக்கும், நல்ல சீட்டும் கிடைக்கும். ஆனால் அவர் அங்கே வரனால இந்த மாதிரி ஒரு குறுகிய கால பலன் கிடைக்குமே ஒழிய லாங் டேர்ம்ல பெரிய இழப்பு ஏற்படும். என்ன காரணம்னா இன்னைக்கு அதிமுக இன்னைக்கு பலகீனமா இருக்கு, திமுகவும் பலகீனமா தான் இருக்கு 2024 ஓட்டை வச்சு பார்க்கும்போது. ஏன்னா இவங்க கிட்ட 1,17,00,000 அண்ணா திமுக கிட்ட, அண்ணா திமுக கிட்ட 89 லட்சம், ரெண்டையும் சேர்த்துனீங்கன்னா ஒரு 2 கோடி வாக்கு. மொத்தம் ஒரு 31% தான் இந்த ரெண்டு பெருங்கட்சிகள்கிட்ட இருக்கு. மீதி 69% வாக்கு மற்ற கட்சிகள்கிட்ட இருக்கு. அப்போ இந்த தேர்தல் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலை மட்டும் நம்ம அடிப்படையாக வச்சு பார்க்கும்போது இரு பெரு திராவிட கட்சிகளுமே அவங்களுடைய லோயஸ்ட் லெவல்ல இருக்காங்க. அடுத்தது இப்போ இருக்கும்போது நீங்க விஜய் அவர்கள் வந்து அதிமுக கூட போய் சேர்ந்தா யாருக்கு லாபம்?
அதிமுக
அதிமுகவுக்கு லாபம், எடப்பாடிக்கு லாபம். ஆனா நஷ்டம் யாருக்குன்னா விஜய்க்கு. காரணம் என்னன்னா இன்னைக்கு ஏற்கனவே நம்ம இதை பார்த்துருக்கிறோம், விஜயகாந்த் அவர்கள் அவர் என்னைக்கு வந்து ஜெயலலிதா கூட கூட்டு சேர்ந்தாருனோ எதிர்கட்சி தலைவராக முடிஞ்சது, திமுகவை கூட ஒதுக்கிட்டு அவர் போய் உட்கார முடிஞ்சது.
3
ஆனா அந்த விஜயகாந்த் கட்சி எந்த நிலைமைக்கு போச்சு? அப்போ அதுவும் இல்லாம இந்த கடந்த 57 ஆண்டு கால திராவிட ஆட்சி தான் ஆண்டுட்டு இருக்கு. அதிமுக 32 வருஷம், திமுக வந்து 25 வருஷம். இந்த இரு பெரு கட்சிகளோட போய் நீங்க கூட்டணி சேர்ந்துட்டீங்கன்னா அவங்க நிழல்ல எந்த ஒரு கட்சியும் பெரிய அளவுக்கு வளர முடியாது. கூட்டணி கட்சிகளா இருக்கிறவங்க இந்த ரெண்டு பெரும் கட்சிகளோட கூட்டணியா இருக்கிறவங்க என்னைக்கும் தமிழ்நாட்டை ஆள முடியாது. அப்படி அதிமுக கூட போய் ஒரு விஜய் சேர்ந்தாருன்னா ஜென்மத்துக்கு விஜய்னாலையும் இந்த தமிழ்நாட்டை ஆள முடியாது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா அடுத்த தடவை தேர்தலுக்கு நீங்க என்னன்னு சொல்லி போய் மக்கள்கிட்ட வாக்கு கேட்பீங்க. போன தடவை அதிமுக கிட்ட இருந்தோம், இந்த தடவை நாங்கள் அவங்க ரெண்டு பேர்த்தையும் எதுக்குறோன்னா மக்கள் எப்படி ஏத்துப்பாங்க? ஏத்துக்க மாட்டாங்க. அப்போ
தனித்து நின்று வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து நாங்கள் தனித்து தான் நிற்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வாக்கு சதவீதமாக உயர்ந்தே தவிர அது ஒட்டுமொத்தமாக வெற்றி வாய்ப்பு ஏற்படுத்த அளவுக்கு எம்எல்ஏக்கள் ஆகிற அளவுக்கு வரல. இல்லை, இப்போ நம்ம ஈரோடு தேர்தலே பார்த்தோம், வாக்கு சதவீதமாக ஒரு 24,000 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஆனால் வெற்றி அமையல, அது டெபாசிட் வாங்கல அப்படிங்கிறதுல. அதே மாதிரி விஜய் அவர்கள் தனித்து நின்னாலும் அந்த மாதிரி தானே வாக்குகள் போக போகுது.
தனிச்சு நின்னாருன்னா ஜெயிக்க முடியாது.
அவரே வந்து அவருடைய மாநாட்டில் என்ன சொல்றாரு, நாங்கள் கூட்டணி ஆட்சிக்கு தயாருங்கிறார். ஆனால் என்னுடைய பார்வை என்னன்னா, திமுக, அண்ணா திமுக, பாரதிய ஜனதா இல்லாத கூட்டணியை விஜய் அவர்கள் வந்து ஃபார்ம் பண்ணணும். இந்த 3 கட்சி தான் அவர்களுக்கு ஆகாத கட்சி. அப்போ இவங்க இல்லாம ஃபார்ம் பண்ணாங்கன்னா நான் வந்து இன்னொரு ஆல்டர்னேட் ஃபோர்ஸ்ன்னு நீங்க காமிக்க முடியும். இன்னைக்கு நீங்க எடப்பாடி கிட்ட போனீங்கன்னா எடப்பாடியா சீஃப் மினிஸ்டரா, இவரு சீஃப் மினிஸ்டராங்கிற பிரச்சனை வராதா? எடப்பாடி வந்து ஆமாமா விஜய்க்கு நாங்கள் சீஃப் மினிஸ்டரா இருக்கிறதுக்கு ஓகேன்னு சொல்லி பண்ணாங்கன்னா அவங்க 53 ஆண்டு காலம் அதிமுக வச்சிருந்ததுக்கு அடையாளம் இல்லாமல் போயிடும்ல. அப்போ இதுல என்ன ஒண்ணுன்னா, ஏன்னா இன்னைக்கு நீங்க மாநாட்டிலே என்ன சொல்றீங்க, இன்னைக்கு வந்து நாங்கள் இது பாரதிய ஜனதாவை கொள்கை ரீதியில் எதிர்த்தாலும் எங்களுக்கு அரசியல் எதிரி திமுக. அதுக்கு காரணம் என்ன சொல்றீங்க, இவங்க வந்து ஊழல் பெருச்சாளிகளா இருக்காங்கிறதா நீங்க சொல்றீங்க. அப்ப நீங்க அதிமுக கூட கூட்டணி போகும்போது அதிமுக ஊழல் இல்லாத கட்சின்னு ஆயிடுமா? அப்ப இன்னைக்கே என்ன பொதுவெளியில் விமர்சனம் இருக்கு, இது வரைக்கும் ஊழல் குற்றச்சாட்டுக்கு தண்டனை வாங்கி உள்ளார போனவங்க வந்து ஜெயலலிதாங்கிற பேர் தானே இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அப்ப அது வந்து உங்களுக்கு ஏற்புடையது இல்லாம போயிடுமே.
ஆனா மற்ற கட்சிகள் யாருமே இப்போ விஜய் அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சிகள் எதுவுமே இது வரைக்கும் தெரியலையே சார். இப்போ விசிகாவா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், மற்ற கம்யூனிஸ்ட் கட்சிகளா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியும் தொடக்கத்திலேருந்து எதிர்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
இல்லை, இது வந்து உங்களுக்கு
மற்ற கட்சிகள் எப்படி நீங்க கூட்டணி சொல்ல வரீங்க?
இல்லை, இப்ப நாம் தமிழர் கட்சி வந்து ஆரம்பத்துல சீமானே சொன்னாரு, தம்பி கூட சேர்ந்து பயணிக்கலாம், மற்றவங்களோட சேர்ந்து பயணிக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பே கிடையாது, தம்பி வர அப்படி தம்பி வரும்போது நம்ம வந்து கூட சேர்ந்து பயணிக்கலாங்கிற பெரிய எதிர்பார்ப்புல இருந்தார்.
வாய்ப்பு
ஆனா அவங்களுக்குள்ளார அந்த சில பிரச்சனைகள்ல வந்து இப்ப 2 பேர் எடுத்துட்டு இருக்காங்க. இது பர்மனண்டா இப்படியே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இப்ப சீமானுக்கும் எதிரிகள் வந்து இது வரைக்கும் ஆண்டவங்க ஆண்டுட்டு இருக்கீங்க, விஜய்க்கும் ஆண்டவங்க ஆண்டுட்டு இருக்கீங்க போது ஏதாவது ஒரு மையப்புள்ளியில சீமானும் விஜயகரும் இணையறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு, இணையலாம். அதோட மட்டும் இல்லாம இன்னைக்கு தேர்தலில் வந்து இன்னும் ஒரு வருஷம் இருக்கிறனால இன்னைக்கு திமுக கூட்டணியில இருக்கிறவங்க இப்ப 19, 21, 24 திறம்பட ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த கூட்டணியை காப்பாத்திருக்காரு. அது அத்தனை கிரெடிட்டும் நம்ம ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுக்கணும். அவர் வந்து பாராட்டுவதற்குரியவர். ஏன்னா இவ்வளவு கூட்டணியை வந்து இவ்வளவு பிரச்சனைக்கு நடுவே, ஏன்னா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியும் அவங்க மீட்டிங் போடும்போது 7:30 தான் முடியும். எந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் ஏகோபித்த சந்தோஷத்துல இல்லை, அங்க பூரா முக்கல் முணுகல்ல தான் இருக்காங்க. என்ன ஒரே காரணம்னா இன்னும் ஒரு வருஷம் ஆட்சி இருக்குது, அதோட இவங்களை விட்டா எங்க போய் சேர்றது, யாருக்கு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிதான் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்காங்க. அதனால இப்ப கூட்டணி என்னுடைய பார்வையில திமுகவுடைய கூட்டணி இப்ப இருக்கிற மாதிரியே அடுத்த தேர்தலுக்கு இன்டாக்டா இருக்குமானா ஒரு கேள்விக்குறிதான். அப்போ விஜய்க்கு வந்து அதிமுக கூட போகும்போது குறுகிய கால பலன் கிடைக்கலாம், ஆனா நீண்ட காலத்துல பெரிய இழப்பு ஏற்படும். ஏன்னா அவர் இப்ப அரசியலுக்கு வராருன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை வயசுல வராரு?
50
சாதாரண மார்க்கெட் போனதுக்கு அப்புறம் வராரா, உச்சத்துல இருக்கும்போது வராரா?
உச்சத்தில் இருக்கும்போது தான் வர்றாரு.
அப்போ இந்த மாதிரி உச்சத்திலிருந்து வரவர் 3 வருஷத்துல துணை முதல்வராக இருக்கிறதுக்கு தான் வருவாரா?
3 வருஷம் ஏன் நான் சொல்றேன்னா, இன்னைக்கு 2026 தேர்தல், அடுத்த பொது தேர்தல் எப்போ வருது? 2029. பிஜேபி என்ன காயை நகர்த்திட்டு இருக்காங்க? ஒரே நாடு ஒரே தேர்தல். அப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல்னா 2029 அதை கொண்டு வந்துட்டாங்கன்னா, நீங்க 2026 தேர்தலில் நீங்க கூட்டணியில போய் நின்னீங்கனாலும் 29 மறுபடியும் அடுத்த தேர்தல் வந்துடும். அப்போ வெறும் 3 வருஷத்துக்கு துணை முதல்வராக இருக்கிறதுக்காக மட்டும்தான் விஜய் 50 வருஷத்துல இவ்வளவு பெரிய மார்க்கெட் வேல்யூ இருக்கும்போது அதெல்லாம் தியாகம் பண்ணி இந்த 3 வருஷ அரசியலுக்காக தான் வராருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆனா தனித்து நின்னார்னா இப்போ விஜய் அவர்கள் தனித்து நிக்க போறாரு, பாஜக கூட்டணி ஒண்ணு இருக்கு, அதிமுக கூட்டணி இருக்கு, விஜய் திமுக தானே வெற்றி பெற போகுது அப்படி இருந்தாலும் கூட்டணி.
கரெக்ட், உங்களுடைய கேள்வி நியாயமானது. திமுகவை இந்த தேர்தலில் தோக்கடிச்சாகணுங்கிறது விஜயனுடைய பிரதான நோக்கமா, இல்ல இன்னும் 1-2 தேர்தலில் தமிழ்நாட்டுல தான் ஆளுங்கட்சியா வரணுங்கிறது விஜயனுடைய நோக்கமா?
ஆனா அவர் வந்து இரண்டு எதிரிகள் வந்து ஊழல் கட்சிகள் ஒண்ணு இங்க இருக்கக்கூடிய கட்சின்னு சொல்லும் போது திமுக தான் சொல்றாரு. அதே மாதிரி பாசிச பாஜகங்கிற மாதிரி பிஜேபியை தான் சொல்றாரு. பிஜேபி எதிர்க்கிறாரு, திமுக எதிர்க்கிறாரு. இப்ப இந்த தேர்தலில் வந்து திமுக எதிர்த்து தானே அரசியல் பண்ண முடியும்.
இல்ல, அதுதான் வந்து எல்லாரும் வைக்கக்கூடிய விமர்சனமும் கூட. நான் பல பேர் கேட்கறது என்னன்னா, ஏன் வந்து அவர் அதிமுக விமர்சனம் பண்ணலையே, அப்ப அவங்களோட போவாங்கன்னு தானே அர்த்தம்ன்றாங்க. இல்ல, நீ நாட்டு, ஏன்னா இங்க வந்து ஒரு போக்கஸ்டா இன்னைக்கு நீங்க கேட்ட மாதிரி இன்னைக்கு ஆளுங்கட்சி யாரு? திமுக. அப்ப அந்த திமுகவை மட்டும் நோக்கி தன்னுடைய பிரதான எதிர்ப்பை தெரிவிக்கும் போது திமுகவுடைய எதிர்ப்பு மனநிலை இருக்கிறவங்க பூரா விஜய் பக்கம் அட்ராக்ட் பண்ண முடியும். ஏன்னா இந்த யுக்தியைத்தான் திமுக கையாண்டுச்சு. என்ன கையாண்டுச்சு? பாரதிய ஜனதா எதிர்ப்புங்கிற ஒரு பார்வையை வச்சுச்சு. என்னதான் இருந்தாலும் பாரதிய ஜனதாவை எதிர்த்து அடிக்கணும் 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 போது அப்ப பாரதிய ஜனதா மேல எதிர்ப்பு இருக்கக்கூடிய ஆட்கள் பூராமே திமுக பக்கம் அலையன் ஆகுறாங்க. மக்களும் வந்து பாரதிய ஜனதா வேண்டாமா, அப்ப யாருக்கு ஓட்டு போடணும்னா திமுக ஓட்டு போடணும், நீங்க ஓட்டு போடுறது
இல்ல இப்ப விஜயோட நோக்கம் வந்து கட்சிகள் கிடையாது, மக்கள் தான் நோக்கம் நினைக்கிறேன்.
மக்கள் தானே நோக்கமா இருக்க முடியும். உங்களுக்கு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வரீங்கன்னாவே உங்களுடைய பார்வை என்ன? மக்கள் நலன் தான். உங்கள் நலன், உங்க கட்சி நலன், மற்ற கூட்டணி நலன்லாம் கிடையாது, மக்கள். அதனாலதான் பல தலைவர்கள் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுறது என்னன்னா, எல்லாத்தையும் கடைசீட்டுல பேசிட்டு மக்கள் பிரச்சனை எல்லாம் பேசிட்டு கடைசீட்டுல போய் கூட்டணி நலன் முக்கியம்னு உட்கார்ந்துடுறாங்க. அப்படிங்கும் போது சில பேர் அவங்களுக்கு இவ்வளவு காலமா வந்து ஆதரவா இருந்த ஆட்கள் கூட அந்த மாதிரி அரசியல் தலைவர்கள் மேல இன்னைக்கு அதீதமான விமர்சனங்கள் அவங்களே பதிவிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது அந்த மாதிரி வந்து வெறும் கூட்டணி தர்மத்தை காப்பாத்தணுங்கிறதுல மட்டுமே மக்கள் நலனை நீங்க வந்து புறக்கணிக்கிற மாதிரி தான் மக்கள் உங்களை புறக்கணிச்சிருவாங்க. அப்போ அதுல விஜய் கண்ணுங்கருத்துமா இருக்கணும். அவர் தான் முடிவு பண்ணணும். அவருக்கு வந்து ஷார்ட் டேர்ம்ல 3 வருஷம் துணை முதல்வராக இருக்கிறது, அமைச்சரவையில் இருக்கிறது முக்கியமா, இல்ல இன்னும் ஒரு தேர்தலோ 2 தேர்தலோ தமிழ்நாட்டை ஆளுங்கட்சியா வர்றது முக்கியமா? ஏன்னா நீங்க 50 வயசுல பீக்ல இருக்கும்போது விட்டுட்டு வரீங்க. அப்போ உங்களுடைய கேம் லாங் டேர்ம் கேமா இருக்கணும். அப்படி இந்த மாதிரி லாங் டேர்மை சிந்திக்காம ஒவ்வொரு அரசியல் கட்சியும் வெறும் அடுத்த தேர்தலை மட்டுமே நோக்கி போய்கிட்டு இருக்கிறனால தான் மக்களுக்கு அரசியல்வாதிகள் மேல அவநம்பிக்கை வருது. இப்ப இன்னைக்கு சீமான் வந்து ஏன் வந்து அவருடைய வாக்கு வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுதுன்னா, அவர் தொடர்ந்து இந்த மாதிரி கட்சிகளோட கூட்டணி இல்லைன்னு தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கிறனால தான் மக்களுக்கு அவர் மேல நம்பிக்கை வந்து வந்து அந்த வாக்கு சதவீதம் அதிகமாகிக்கிட்டு இருக்கு. அப்ப அந்த மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டியது அரசியல்வாதிகளுடைய கடமை. அப்ப எந்த அரசியல்வாதி மக்களுக்கு நம்பிக்கையை கொடுக்குறானோ அந்த அரசியல்வாதிக்கு மக்கள் வாக்களிக்க தயாராவாங்க. அது இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு, நாளைக்கு இல்லைனாலும் நாளானைக்கு உங்களுக்கு கிடைச்சே தீரும். அப்ப நீங்க உங்களுடைய அரசியல் மக்கள் நலன் சார்ந்த அரசியலா, இல்ல கூட்டணி தர்மம் மட்டும் காப்பாற்றணுங்கிற அரசியலா, இல்ல குறுகிய காலத்துல பதவியில வரணுங்கிற அரசியலாங்கிறது விஜய் தான் முடிவு பண்ணணும். அப்ப அதனாலதான் நான் இது என்ன சொன்னேன், குறுகிய கால பலன்கள் கிடைக்கும், ஆனா நீண்ட கால பலனை இழந்துருவீங்க. நீங்க நீண்ட கால பலன் முக்கியம் எடுத்தீங்கன்னா இந்த குறுகிய கால பலனை நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். அப்ப எதை ட்ரேட் ஆஃப் பண்றாருங்கிறத விஜய் தான் முடிவு பண்ணணும்.
21க்கு பிறகு வந்து 24ல வந்து நாங்கள் தனித்து நிற்கிறோம், அதிமுக வந்து பிஜேபி கூட கூட்டணி இல்லை மாதிரி தனித்து நிற்கிறேன்னு சொல்றாரு. 26லயும் பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா பிஜேபி வந்து அதிமுக கூட்டணி விரும்புறாங்கன்னு சொல்றாங்க. விஜயும் அதிமுகவும் கூட்டணி வச்சுட்டா பிஜேபியோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது தமிழ்நாட்டில் பெரிய கட்சியாக வரணுங்கிறது தான் அவங்களுடைய எய்ம். ஏன்னா மற்ற எல்லா மாநிலத்திலும் அவங்க இன்ரோட்ஸ் பண்ணிட்டாங்க, பட் பெரிய அளவுக்கு வந்து தமிழ்நாட்டில் பண்ண முடியாமல் இருக்காங்க. ஆனால் அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் மூணாவது பெரிய கட்சியாக வந்துட்டாங்க. 11.33% பிரகாரம் இன்றைக்கி பெரிய மூணாவது கட்சியாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நம்ம எப்படி இருந்தாலும் ஆல் இந்தியாவில் 400 வாங்கிடுவோம் சீட்டுன்னு சொல்லிட்டு தான் அவங்க ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ஸில் எல்லாமே பண்ணிருந்தாங்க. அப்போ வந்து இங்கே வந்து அதிமுகவினுடைய கூட்டணி இல்லைன்னாலும் பரவாயில்லங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்துச்சு. இருந்தாலும் அண்ணாமலை வேண்டான்னு சொன்னாலும் மோடியும் அமித்ஷாவும் கடைசி வரைக்கும் எடப்பாடி கூட கூட்டணி போகணும்னு தான் முயற்சிச்சாங்க. ஆனால் எடப்பாடி வேணான்ட்டார். இப்போ சட்டசபை தேர்தலை பொறுத்த வரைக்கும் எப்படியா இருந்தாலும் இன்னைக்கு திமுக கிட்ட ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு நிறைய மக்கள்கிட்ட டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அதிமுகவுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு இருக்கும்போது கூட்டணியா வந்து பாரதிய ஜனதா அதிமுகவில் எப்படியாவது அதிமுகவினுடைய கூட்டணியில அந்த தான் இருக்கணுங்கிறத காய் நகர்த்திட்டு இருக்காங்கிறத நம்மளால நல்லாவே பார்க்க முடியுது. பாரதிய ஜனதாவினுடைய மெயின் ஃபோக்கஸ் என்னன்னா எப்படியாவது எதையாவது பண்ணி அதிமுக கூட போய் உட்காரணும். அப்படி அவங்க ரெண்டு பேரும் சேரும்போது என்ன ஆகும்னா அது அதிமுகவுக்கு பேகேஜா மாறும், ஆனா பாரதிய ஜனதாவுக்கு அட்வான்டேஜா மாறும். அப்போ பாரதிய ஜனதா இந்த வாய்ப்பை விடாது. ஏன்னா இந்த எலெக்ஷனை பயன்படுத்தணும், கட்சியை வளர்த்தணும். இங்க வந்து எம்எல்ஏக்கள் இப்போ 4 பேர் தான் இருக்காங்க, இதில் 15 பேரா 20 பேரா எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறத தான் பாரதிய ஜனதாவினுடைய நோக்கமா இருக்கும். ஆனா எடப்பாடியின் நோக்கம் இருக்குன்னா பாரதிய ஜனதா வந்தா நமக்கு வந்து லக்கேஜ் ஆயிடும், மைனாரிட்டி ஓட்டு மிஸ் ஆயிடும், அதனால விஜயை கொண்டு வரலாங்கிறது இவருடைய பார்வை. இவர் இவரை பார்க்கிறாரு, பாரதிய ஜனதா அதிமுகவை பார்க்குது, அதிமுக விஜயை பார்க்கிறாரு. அப்ப இப்படிதான் வந்து ஒரு ட்ரையாங்கிள் போகுது. ஆனா இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில பாரதிய ஜனதா எதையாவது பண்ணி அதிமுக கூட கூட்டணி போகணுங்கிற முயற்சிப்பாங்கிறது தான் என்னுடைய பார்வையா இருக்கு.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி சுந்தர்.